வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுடைய போர் சார்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. போர் நிறுத்தம் அமுல் என்ற செய்தி வெளிவந்திருந்தது. இருந்தாலும் போர் நிறுத்தத்துக்கான சாத்தியங்கள் அங்கே எதுவும் இல்லை என்பதைத்தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் இஸ்ரேலிடையே நிச்சயமற்ற போர் நிறுத்தம் அமுல் மீறல்கள் பதிவு என்ற விடயம் சொல்லப்படுது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்துக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிற்பாடு அங்கு ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இருப்பினும் ஈரான் மீதான குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற வேளை ஈரான் அதனை மறுத்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியில நிறைய விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அவைகள் சார்ந்துதான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த ஈரான் இஸ்ரேல் மீதான குற்றச்சாட்டுகள் எது எவ்வாறான நகர்வுகளை தாங்கி வந்திருந்தது, இந்த போர் நிறுத்தத்துக்கு எவை தடைகளாக இருந்தன என்ற மிகப்பெரிய கேள்விகளோடெல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல் தொடர்பான உளவுத்துறை மதிப்பீடு கசிந்ததால தான் அமெரிக்க நிர்வாகம் கசிந்திருக்கிறது என்ற விடயத்தை அது கண்டனங்களை அமெரிக்க நிர்வாகம் வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறித்த உளவுத்துறை மதிப்பீடு கசிந்தவை ஒரு தேச துரோக செயல் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதுவர் கடுமையாக கண்டித்திருந்தார் இந்த விடயத்தை. இது மூர்க்கத்தனமானது, இது ஒரு துரோகமானது, தேச துரோகம் என்ற விடயம் இது கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டிய விடயம் என்றும் சொல்லியிருந்தார்கள். இதற்கு யார் பொறுப்பானவர்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஈரானில் ஏற்பட்ட அனைத்து சேதங்கள் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கைகளையும் தான் படித்ததாகவும் அமெரிக்கா தாக்கிய அந்த 3 அணுசக்தி நிலையங்களும் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டன என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்ற விடயத்தை அவர் நேற்று நாளில் பதிவு செய்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதேவேளை ஈரான் போர்ட்ரோவில் 12 பதுங்கு குழிகள் மீது குண்டுவெடிகளை வீசி தாக்குதலை மேற்கொண்டோம் என டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டிருந்ததை பார்த்திருந்தோம். கடந்த வாரம் ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் அமெரிக்காவின் B-2 இராணுவ தளங்கள் இராணுவ விமானங்கள் தாக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அந்த தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி ஆயுதங்கள் அழிக்கப்படவில்லை என ஈரான் உட்பட பல்வேறு தரப்புகளிலிருந்தும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தன்னுடைய சமூக வலைதளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறான பதிவுகளை காணொலிகளை பகிர்ந்திருந்தார் என்பதையும் சொல்லுகின்ற பொழுது இந்த பதிவில் நாங்கள் போர்ட்ரோவில் 12 பதுங்கு குழிகளையும் குண்டு வெடிப்புகளால் தாக்கினோம், இந்த தாக்குதலில் ஈரானிய அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டன என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஏதோ ஒரு வகையில தாம் இலக்கை அடையவில்லை என்பதை போன்று வெளியாகும் செய்திகள் முற்றிலும் அபத்தானவை என்ற விடயத்தை டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் அவதானிக்கக்கூடியதாகவும் இருந்தது. இதையும் தாண்டி israel மற்றும் ஈரான் இடையே நேற்றைய தினம் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு இணக்கம் ஏற்பட்ட போதும் கடைசி நேர பரஸ்பர தாக்குதல்களினால் அந்த போர் நிறுத்தத்தினால் தொடர்ந்தும் ஒரு நிச்சயமற்ற நிலையில் அது நீடித்து வந்ததை அவதானித்திருந்தோம். இரு தரப்பும் போர் நிறுத்தத்தை மீறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கும் இந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். israel மீது அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். போர் நிறுத்த அறிவிப்புக்கு மத்தியிலையும் ஈரான் மீது பாரிய தாக்குதல்களுக்கு israel எச்சரித்திருந்த நிலையிலேயே ட்ரம்ப் இவ்வாறு அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த குண்டுகளை israel வீசக்கூடாது, அதனை செய்தால் பாரிய மீறல் செயலாக இருக்கும், உங்களுக்கு விமானிகளை இப்போது திரும்ப பெறுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்தினூடாக குறிப்பிட்டிருந்தார். ஹேகில் நேட்டோ மாநாட்டு ஒன்றுக்கு பயணிப்பதற்காக வெள்ளை மாளிகையிலிருந்து புறப்பட்டு சென்ற நிலையிலேயே ட்ரம்ப் இவ்வாறு சொல்லியிருந்தார். விமானத்தில் ஏறுவதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இருதரப்பு போர் நிறுத்தத்தை மீறி இருப்பது மகிழ்ச்சி தருவது இல்லை, குறிப்பாக israel போர் நிறுத்தத்துக்கு இணங்கிய உடனேயே விலகியுள்ளது என்று கூறியிருந்தார். போர் நிறுத்தத்தை ஈரான் அப்பட்டமாக மீறி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சாட்டிய israel பாதுகாப்பு அமைச்சர் israel ஹட்ஸ் டெக்ரானை இலக்கு வைத்து பாரிய அளவிலான புதிய தாக்குதல்களை நடத்த உத்தரவிட்டிருப்பதாக சொல்லியிருந்தார். இந்த ஏவுகணைகளை வீசவில்லை என்று பறந்திருக்கும் இந்த ஈரான் போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி 1.5 மணி நேரமாக இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்குது. எவ்வாறாயினும் கடந்த 12 நாட்களாக நீடித்த இந்த பரஸ்பர தாக்குதல்கள் பிராந்திய மற்றும் அதற்கு அப்பால் உலகெங்கும் பெரும் அச்ச சூழலை ஏற்படுத்திய நிலையில போர் நிறுத்த அறிவிப்பு பதற்றத்தை ஓரளவு தணிப்பதாக அமைந்திருந்தது. ஆரம்பத்தில் ஈரான் மீது israel எதிர்பாராத தாக்குதல்களை ஆரம்பித்ததோடு ஒரு வாரத்தின் பின்னர் அமெரிக்காவும் இணைந்து ஈரானின் 3 அணு நிலைகளை தாக்கியிருந்தது. நாம் மகிழ்ச்சியில இருக்கிறோம், மிகப்பெரிய மகிழ்ச்சியில உள்ளோம், யார் மத்தியஸ்தம் செய்தார்கள் அல்லது எப்படி நிகழ்ந்தது என்பது விடயமல்ல, போர் முடிந்தது, முதல்ல அது மீண்டும் ஆரம்பிக்கப்படக்கூடாது. மோதல் காரணமாக ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல இருந்து தனது குடும்பத்துடன் தப்பிச் சென்ற நிலையில் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்பிய போது ஈரானியர்கள் ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. israel டெல் அவிவை சேர்ந்த அரிக் டைமன் கூறும்போதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். மன்னிக்க முடியாதது போர் நிறுத்தம் எனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் சற்று தாமதமாக வந்திருக்குது. ஏனென்றால் அங்கு தங்களுடைய வீடு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீசப்பட்ட குண்டுல முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருந்த விடயத்தை அங்கு சொல்லியிருந்தார்கள். அந்த போரில் பாதிக்கப்பட்ட இல்லாட்டி இந்த யுத்தத்தில் பல பேர் சிக்கி தவித்திருக்கிறார்கள், பல இன்னல்களை சந்தித்திருக்கிறார்கள், உயிர் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது, பொருட்சேதங்களை தாங்கி இருக்கிறார்கள். இவ்வாறான பின்னணிகளில் அங்கு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்திலும் சரி ஊடகங்களுக்கும் தெரிவிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் ஆரம்பத்தில் போர் நிறுத்தம் ஒன்று பற்றிய அறிவிப்பை ட்ரம்ப் தன்னுடைய சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருந்தார். போர் நிறுத்தம் தற்போது தற்போதிலிருந்து அமலுக்கு வருகிறது என்று சொன்னதும் யாரும் அதனை வந்து மீற வேண்டாம் தயவு செய்து என்ற விடயத்தை அங்கு பதிவு செய்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இவ்வாறான நிலைகள் இருக்கின்ற பொழுது நேற்றைய நாள் அந்த போர் நிறுத்தமானது முற்றுமுழுதாக நீடிக்கவில்லை என்ற செயற்பாடு அங்கு என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் ஈரான் தான் அந்த மீறலை மீறி இருக்கிறது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இருந்தாலும் ஈரான் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் இருக்கின்ற பொழுதுதான் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த அந்த காலக்கெடுவுக்கு சற்று முன்னர், அந்த காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்ததுக்கு முன்னரே ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் மற்றும் அவசர பிரிவு கூறியிருந்தது. அதன் பின் இஸ்ரேலிய மக்களுக்கு பாதுகாப்பு முகங்களிலிருந்து வெளியேற்ற அறிவுறுத்தப்பட்டது. அதன் பின்னர் தான் ஈரான் தரப்பிலிருந்து எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று பிராந்திய செய்திகள் வந்து உறுதி செய்திருந்தன. எவ்வாறாயினும் ஈரானில் இஸ்ரேலின் புதிய வான் தாக்குதல்கள் இடம்பெற்றதாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஊடகங்கள் சொல்லி இருக்கின்றது. தலைநகரில் இரு வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் நீதித்துறை செய்தி நிறுவனமான மிர்ஷான் குறிப்பிட்டுள்ளது. தெஹ்ரானுக்கு அருகிலே உள்ள ஈரானிய டரால் தளம் ஒன்றை இஸ்ரேல் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவ வானொலி வந்து குறிப்பிட்டிருக்குது. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தியதாக குறிப்பிட்டு சில நிமிடங்கள்ல இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தொலைபேசியில ட்ரம்முடன் பேசியதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லுகின்றன. இதன்போது தன்னுடைய தாக்குதல்கள் நிறுத்துவதாகவன்றி பின்வாங்கியதாகவே ட்ரம்முக்கு, அதாவது நெத்தன்யாகு குறிப்பிட்டதாக ஒரு செய்தி நிறுவனம் தெரிவித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த போர் நிறுத்தம் தொடர்பில் இரு தரப்பினரும் தொடர்ந்து சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருவதாகவும் பலவீனமான வகையில போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்திருப்பதாகவும் செய்திகள் சொல்லி இருந்தன. கடந்த 2 வாரங்களாக நீடித்து வந்த இந்த மோதல் இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதல்ல இஸ்ரேலின் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருப்பதோடு 24க்கும் அதிகமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் உறுதி செய்திருந்தது. மறுபுறம் இஸ்ரேலின் தாக்குதலில் குறைந்தது 610 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 4746 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஈரான் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கு. இதுல 971 பேர் தொடர்ந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதாகவும் 687 பேர் சிகிச்சைகளுக்கு முகம் கொடுத்திருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் பேச்சாளர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். கொல்லப்பட்டவர்களில் 13 சிறுவர்கள் இருப்பதோடு 2 கர்ப்பிணிகள் உள்ளிட்ட 49 பெண்கள் பலியாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேல் ஈரானுடைய போர் சார்ந்தான பேசு பொருள் அதிகரித்திருக்கின்ற இந்த பின்னணியில அந்த போர் நிறுத்தத்துக்கான பேசு பொருட்களும் பலவிதமான செயற்பாடுகள் அது சார்ந்தான நகர்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படியெல்லாம் நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.